வணக்கம், நான் உங்கள் Guinness Ravi. இன்று தேன், மலைத்தேன், கொம்பு தேன், பாறை தேன், இந்த மாதிரி தேனிலே நாற்பத்தி எட்டு வகை இருக்கிறது. ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு என்பதை போல தேனை தேனில் நாற்பத்தெட்டு வகைகள் இருக்கிறது. இன்னும் அதிகமாக இருக்கலாம். என்னுடைய சிற்றறிவுக்கு தெரிந்தது நாற்பத்தெட்டு வகையான தேன்கள். அந்த தேன் வந்து சேகரிக்கும் இடத்தில் அருகில் இருக்கின்ற பூக்கள், அந்த பூக்களில் இருக்கிற மகரந்தத்தை எடுத்து அந்த தேன் கூட்டில் சேர்த்து தேனாக மாற்றும் பொழுது எந்த பூக்களிலிருந்தோ எதிலிருந்து மகரந்தம் எடுக்கிறதோ அதனோட சுவைகள் வரும். இப்போ கொம்பு தேன் அப்படிம்பாங்க, பாறை தேன் அப்படிம்பாங்க. சில இடத்துல மரத்துக்குள்ள இருக்கும், அது தேன் பூச்சியை க கூடு கட்டி இருக்கும். அதுல இருந்து எடுக்கிறப்போ வந்து உங்களுக்கு அதனோட சுவைகள் இருக்கும். சில நேரத்துல கசப்புகள் இருக்கும். தேன் வந்து எடுத்ததையும் இனிக்கக்கூடாது, துவர்ப்படிக்கணும். அதற்கப்புறம் தான் இனிப்பு வரணும், சுவை. இப்ப தேனுடைய ஆயுள் காலம் எவ்வளவு என்றால் குறைந்தபட்சம் நாற்பது ஆண்டுகள். உண்மையான மலைத்தேனோ எந்த தேனாக இருந்தாலும் அதனோட ஆயுள் காலம் நாற்பது வருடங்கள், கெட்டு போகாது, ஈரம் படாத வரை. இதை வந்து நான் கண்ணார பார்த்தேன். அமாவாசை டைமில் நான் ஒரு வேலையாக மலை பிரதேசம் நான் போகும் பொழுது என்னுடைய நண்பர் கூட்டிட்டு போய் எடுத்தாரு. அவங்க வைக்கப்பொழுப்பில்ல தீய எரிக்கிறாங்க. அதில் நல்லா ஒரு கட்டிட்டு காட்டினாங்க. புகை காட்டினா அத்தனை தேன் பூச்சியுமே போயிடுச்சு. அதில் ராணி தேனை மட்டும் எடுத்துட்டு கொண்டு வைக்கிறாங்க. உடனடியாக பாக்கி வர்ற எந்தையுமே பாதிக்கல. அந்த புகை வர்றப்போ வந்து அந்த தேன் கூட்டில் இருக்கிற அந்த தேனீக்கள் வந்து அத்தனை அப்புறமாகுது. இவங்க அந்த ராட்டை மட்டும் அப்படியே பிளேடில் ஒரு அப்படியே க கத்தி மாதிரி இருக்குது, அருவாள் மாதிரி வச்சு எடுக்கிறாங்க. ஒரு சின்ன கூடையை அதில் பக்கெட் மாதிரி வச்சுக்கிறாங்க. அதில் போட்டுட்டு கீழே வந்து சுத்தம் பண்ணி போட்டு அந்த ராட்டை வந்து புளியிறாங்க. புளியிறப்போ ஒரு காப்பி வெடி மாதிரி வச்சிருக்குது, அதை எடுக்கிறாங்க. அதைத்தான் எனக்கு அந்த தேன் வந்து கொடுத்தாங்க. இந்த தேனோட பெனிஃபிட்டு, பயன் என்ன அப்படின்னா, நமது வந்து ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு தாய்மார்கள் டெலிவரி பண்ற டெலிவரி ஆகுது. அந்த குழந்தைய வந்து பார்க்க போற உறவினர்கள் வந்து அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஆணோ பெண்ணோ அந்த அந்த தகுந்த மாதிரி அவங்க ஒரு குலதெய்வத்தை பேரை ஃபஸ்ட்டு கூப்பிடுவாங்க. அப்போ அந்த க குழந்தைய பார்க்குறப்போ முதல்லலாம் நாங்கள் சின்ன வயசுல நாங்கள் பார்த்தது ஒரு மோதிரம் வச்சிருப்பாங்க, பக்கத்தில் ஒரு தேன் வந்து ஒரு சின்ன கப்பில் வச்சிருப்பாங்க. அந்த தேன் அந்த மோதிரத்தை வந்து தேனில் தொட்டு நாக்கில் குழந்தை பிறந்த குழந்தைக்கு இழுக்கிடுவாங்க. அதுக்கு என்னன்னா அப்போ வந்து அந்த இனிப்பு ஏன் ஊட்டுறாங்க அப்படின்னு நாம பல தடவை யோசிச்சு உண்டு. அப்புறம்தான் ஒரு பெரிய ஒரு வயசான அம்மாட்ட கேட்குறப்போ அந்த குழந்தை வந்து பிறந்ததையும் நாம போய் பார்க்குறப்போ அந்த மாமன்மார்கள் முறைமார்கள் எல்லாம் வந்து பார்ப்பாங்களாமா, இல்லை உறவினர்கள் உற்றார்கள் வந்து அந்த பிறந்த குழந்தைய பார்த்து தாயையும் தாயெல்லாம் பார்த்து அவங்க வீட்டுக்காரெல்லாம் சந்தோஷப்படுத்தி கேட்கும் பொழுது அந்த மோதிரத்தில் தேனை வச்சு தொட்டு குழந்தை பிறந்த குழந்தை நாக்கில் வைக்கும் பொழுது அந்த குழந்தை சப்ப ஆரம்பிக்கும். அப்ப அந்த சப்பி பழகிறப்பதான் தேன் நாக்கில் படுறப்ப அந்த உமிழ்நீர் பட்டு அந்த சப்பு முதல் முதலே சுவைக்கக்கூடியது அந்த தேன். அப்ப அந்த சுவைக்க நாக்க அந்த உதடுகள் வந்து சப்ப சப்ப தாயோடைய பால் தாய்ப்பால் குடிக்கிறப்ப அந்த சப்பக்கூடிய உணர்வுகள் அந்த குழந்தைக்கு ஏற்படுத்த வேண்டும் என்பது இதுதான் பெரியவங்களுடைய ஒரு விஞ்ஞான கணக்கு. இந்த இடத்துல தான் நாம பெரியவங்களுடைய அறிவை அவங்க சொல்ல வந்த விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கணும். அப்போ குழந்தைகளுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு மோதிரத்துல தேனை தொட்டு நாக்களை இழுக்கும் பொழுது குழந்தைகள் சப்ப ஆரம்பிக்கும், பயிற்சி எடுத்துக்கும். அப்ப அந்த தாய் பால் கொடுக்கறப்ப அந்த ஆட்டோமேட்டிக்கா அந்த உண்மை அது வந்து அந்த சப்பி அந்த தா தாய்ப்பாலை வந்து அது குடிக்க ஆரம்பிக்கும். இதுதான் நாம தாய்ப்பாலுக்கு வந்து குழந்தைக்கு எப்படி பழக்கிறோம்னா இதுதான் சின்ன சின்ன சுவைகளை குழந்தைகளுக்கு ஏற்படுத்தி தாய்ப்பால் குடிக்க வைக்கிற முறை. சரி, இந்த த தேனில் ம அடுத்த மகத்துவம் என்னவென்றால், ஒரு தீக்காயம் ஆயிப்போச்சு, இல்லை சுடுதண்ணி உடம்பு ஏகமா விழுந்துருச்சு, ஒரு சைலன்சர் சூடு வச்சிருச்சு, உடனடியாக வீட்டில் இருக்கின்ற நல்ல தேன் நீங்க தீக்காயமோ சைலன்சர் பைக்கோ இந்த மாதிரி சைலன்சர் சூடு வச்சா டக்குன்னு எடுத்த வினாடி உங்களுக்கு கொப்பளம் ஆயிடும். இல்லை ஒரு சமையல் பண்றப்ப சுடுதண்ணியோ சாப்பாட்டு வைக்கக்கூடிய அந்த கஞ்சிகள் உடம்புல படும் பொழுதும் உடம்பு ஏகமா அப்படி கொப்பளம் மாதிரி வச்சு அந்த உப்பிரும். உடனடியாக தேனை வச்சால் அந்த எப்பேற்பட்ட புண்ணும் அடுத்த வினாடி செப்டிக் ஆகாம உடனடியாக ஒரு ரெண்டு ஒரு நாட்களில் அந்த புண் வந்து விரைவில் ஆறும், உங்களுக்கு எரிச்சல் உடம்பில் வராது. ஆகவே முதல் உதவி, எந்த காயமானாலும் எப்பேற்பட்ட சூடு பட்டாலும் சைலன்சரே சூடு வச்சாலும் சமையல் ரூமில் தவறி கஞ்சியோ சுடுதண்ணியோ இல்லை அந்த குக்கரோ ஏதோ ஒன்று சூடு வச்சு அந்த சூட்டுனால வரக்கூடிய கொப்பளங்கள் விரைவில் ஆற நல்ல தேன் நீங்க அந்த எந்த இடத்துல பாதிக்குதோ அந்த பாதிக்கிற இடத்துல முழுமையாக அந்த தேனை தடவி விட்டால், ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மூணு முறை தடவி விட்டால் விரைவில் புண் ஆறும், தீக்காயங்கள் உடனடியாக ஆறும். ஒரு பட்டாசு கூட திடீர்னு வைக்கிறாங்க, கையில போக்கப்பட்டுச்சுன்னா அதனால அந்த வீக்கம் வந்துருச்சு, கொப்பளம் வந்துருச்சு, காயம் ஆயிடுச்சுன்னா கூட உடனடியாக அந்த காயம் ஆற்றக்கூடிய சக்தி அந்த தேனில் இருக்கிறது. ஆகவே இயற்கை நமக்கு ரொம்ப கொடுக்குது. நாம் எதையுமே நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதே மாதிரி இன்னுமே சில பேரெல்லாம் உடம்பு இளைக்கிறேன்ட்டு காலையில் அந்த சு சுடுதண்ணியில் வந்து தேனை போட்டு குடிப்பாங்க. சில பேர் ஐஸ் வாட்டரில் கலந்து குடிப்பாங்க காலையில் வெறும் வயிற்றுல. ஒரு டீ காப்பி குடிக்கிறவங்களுக்கு கூட இது உடம்பு இளைக்கும் அப்படின்ட்டு தேன் ஒரு ஸ்பூனும் கொஞ்சம் சுடுதண்ணிலையோ ஐஸ் வாட்டர்லேயோ இல்லை பிளைன் வாட்டரில் கலந்து குடித்தாலும் உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்புகள் உங்களுக்கு கரையும். ஐயோ நான் சுகர் பேஷண்ட்டு, தேனெல்லாம் சாப்பிட்டா சுகர் எச்சாகும்னு நூறு சதவீதம் சு இந்த தேன் சாப்பிடுறதுனால உங்களுக்கு சுகர் எச்ச ஆகுங்கிறது தவறான கருத்து. நல்ல தேனாக இருந்தால் நான் கூறுவது நல்லதே நடக்கும். அதே மாதிரி இப்போ பெட்டி தேனில் வருது. ஆல்மோஸ்ட் பெட்டி தேனுக்கும் ஒரிஜினலுக்கு என்ன வித்தியாசம்னா, ஒரு ஒரிஜினலை எடுக்கிறப்ப அதில் இருக்கிற ஒரு பயனும் பெட்டியில் நீங்கள் ஆர்டிஃபிஷியலாக வளர்த்துறக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும். ஆனால் பெரிய கேப்புன்னு சொல்ல முடியாது. பயன்பாடு ஒன்று தான். மலையிலையும் நாம் ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிற தேன் வந்து மிக அற்புதமான மகத்துவம், மருத்துவம் குணம் நிறைந்தது. ஆகவே தேன்களை தினசரியும் கூட நீங்கள் சாப்பா சாப்பாட்டில் சேர்த்திக்கலாம். அந்த தேனெல்லாம் போட்டு நீங்கள் ஏதாச்சும் ஒன்று ஒரு பழத்துக்கு கூட தேன் கலந்து சாப்பிடுவாங்க. ரொம்ப அற்புதமான சுவையாக இருக்கும். ஆகவே குழந்தைகளுக்கு, பெரியவங்க எல்லாருமே நீங்கள் தினசரியோ இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அட்லீஸ்ட் ஒரு ஸ்பூன்னாச்சும் அந்த தேனை, நல்ல தேனை வாங்கி குடிங்க. காயங்கள் ஏதாச்சும் ஒன்று ஆகக்கூடாதுன்னு ஆண்டவனை வேண்டிக்கிறோம். சப்போஸ் உடம்புல காயம், தீ காயமோ சைலன்சர் சூடு வச்சதோ இல்லை ச ஏதாச்சும் அந்த கஞ்சி சுடுதண்ணி ஏதாச்சும் விட்டு உங்களுக்கு கொப்பளங்கள் ஆனாலும் நல்ல தேனை எடுத்து நீங்கள் வைத்தால் இரண்டொரு நாட்களில் உங்களுக்கு எப்பேற்பட்ட தீக்காயங்கள் புண்ணு ஆறும். அதே மாதிரி பெரியவங்க அந்த காலத்தில் குழந்தைகளுக்கு இயற்கையாகவே தாய்ப்பால் குடிக்கக்கூடிய அந்த உணர்வுகளை ஏற்படுத்த நாக்கில் மோதிரத்தில் தொட்டு வைக்கிறப்போ உங்களுக்கு அந்த குழந்தைகளுக்கு வந்து சப்பக்கூடிய உணர்வுகள் ஆற்றலை உருவாக்கும். அப்போ அந்த தேனுடைய மகத்துவம் பெரியவங்க எவ்வளோ தூரம் யோசிச்சு பண்ணிக்கிறாங்கங்கிறது, அதனால கெடுதலும் வரக்கூடாது, குழந்தையும் இயற்கையாக பயிற்சி ஆகணுன்ட்டு அந்த இதுக்கு அந்த மாதிரி ஒரு தேனை வந்து மோதிரத்தில் தொட்டு நாக்கில் வைக்க வைக்க பத்து இருபது பேர்லாம் வரிசையாக போகிறவங்கெல்லாம் வைப்பாங்க. ஆனால் அப்போ எல்லாருமே அந்த பெரியவங்கெல்லாம் பரவாயில்ல வாங்க வாங்க நீங்களும் வைங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்லுவாங்க. ஆனால் இப்பெல்லாம் போய் பாருங்க, நீங்கள் போய் தேனு வைக்கலான்னு கம்முன்னு இருப்பா, இல்லை டாக்டர் சத்தம் போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கலாச்சாரத்தை நம்ம மதிக்கணும். நம்மளுடைய பெரியவங்க சொல்லி கொடுத்த அந்த மருத்துவங்கள், வீட்டில் இருக்கிற மருத்துவத்தை நாம் பயன்படுத்தி நம்ம குழந்தைகள் பெரியவங்களோட ஆரோக்கியம் பேண வேண்டும். நாமும் Guinness Raviங்கிற யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுக்கிறோம், உங்களுக்கு தெரியும். இதுவரை மிகப்பெரிய அளவில் ஆசீர்வாதத்தோட சப்போர்ட் செய்து சப்ஸ்கிரிப்ஷன் செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய சந்தோஷத்தை உங்களுக்கு காணிக்கையாக்குகின்றேன். மேலும் நமதுடைய ஆர்வத்தை அதிகப்படுத்த வேண்டும். நமது உடைய கலாச்சார வீட்டு வைத்திய குறிப்புகள் நமது பண்டை காலத்தொட்டு இன்றைய காலம் வரை ராஜ வைத்தியம் என்கிற இந்த வீட்டு வைத்தியத்தை உலகமெங்கும் பரப்ப வேண்டும் என்று என்னுடைய பேராசைக்கு அனைவரும் ஒத்துழைத்து உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், சார்ந்த கட்சி சார்ந்த நண்பர்களை நமது Guinness Raviங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டுமாய் அன்புடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் Guinness Ravi.